வணக்கம். இந்திய கடற்படை வரலாற்றில் ஒரு பொற்கால மைல்கல்லாக திகழ்கிறது தாய்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்ட நவீன விமானம் தாங்கி கப்பல் INS விக்ராந்த். இந்த அதிநவீன போர்க்கப்பல் தற்போது இந்திய கடற்படையின் கேரியர் பேட்டில் குரூப்பின் தலைமை கப்பலாக பணியாற்றி வருகிறது. 2025 மே 7ஆம் தேதி நடந்த ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது அரபிக்கடலின் வடக்கு பகுதியில் பாகிஸ்தான் எல்லைப்புறத்தில் இந்த விமானம் தாங்கி படைப்பிரிவு போருக்கு தயாராக நிறுத்தப்பட்ட செய்தி உலகளவில் பெருமளவில் கவனத்தை ஈர்த்தது. உலகளவிலான ஊடகங்கள் பெருமளவில் அது குறித்த செய்திகளை வெளியிட்டன. சமூக ஊடகங்களில் விக்ராந்த் கேரியர் பேட்டில் குரூப் பற்றிய விவாதங்கள் இன்றும் சூடாகவே நடந்து வருகின்றன. விமானம் தாங்கி படைப்பிரிவு என்றால் என்ன, இந்திய கடற்படைக்கு அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பார்க்கலாம். INS விக்ராந்த் விமானம் தாங்கி கப்பலை மையமாக கொண்டு சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்கள், அணுசக்தி மற்றும் அணுசக்தி அல்லாத நீர்மூழ்கி கப்பல்கள், பல்வேறு வகையான போர் விமானங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு படைப்பிரிவாகும் விக்ராந்த் கேரியர் பேட்டில் குரூப். இந்தியாவின் பிரதான கப்பல் கட்டும் நிறுவனமான கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் உருவாக்கிய INS விக்ராந்த் தான் இந்த படைப்பிரிவின் தலைமை கப்பலாக செயல்படுகிறது. 262 மீட்டர் நீளமும் 43,000 டன் எடையும் கொண்ட இந்த விமானம் தாங்கி கப்பலின் அகலம் 60 மீட்டர் ஆகும். நிலையான இறக்கை விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் உட்பட குறைந்தது 36 விமானங்களை இது ஒரே சமயத்தில் ஏற்றிச் செல்லும் திறனை கொண்டது. INS விக்ராந்துடன் பெரிய அழிப்பு கப்பல்கள், நடுத்தர அளவிலான ஃப்ரிகேட் கப்பல்கள், சிறிய கார்வெட் கப்பல்கள் போன்ற யுத்த கப்பல்கள் உதவி கப்பல்களாக செயல்படுகின்றன. இவற்றோடு எரிபொருள் நிரப்பும் கப்பல்கள் மற்றும் பிற துணை கப்பல்களும் இணைந்துள்ளதால் வியக்கத்தக்க தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறனை கொண்ட ஒரு பலம் வாய்ந்த கப்பல் படையாக INS Vikrant carrier battle group கருதப்படுகிறது. இந்த விமானம் தாங்கி படைப்பிரிவு நிறுத்தப்பட்டுள்ள எந்த கடல் பகுதியிலும் இந்தியாவின் இராணுவ வலிமையை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் கொண்டதாக உள்ளது. விக்ராந்த் கேரியர் பேட்டில் குரூப்பின் முதன்மை செயல்பாடு மண்டலமான இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலன்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன் மூலம் கடல் வழியாக இந்தியாவுக்கு எதிராக எழும் எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் திறம்பட சமாளிக்கும் திறன் பெற்றுள்ளது இந்த சக்தி வாய்ந்த படைப்பிரிவு. இயற்கை பேரழிவுகள் போன்ற அவசர நிலைகளில் இந்தியாவின் நட்பு நாடுகளுக்கு அவசர மனிதாபிமான உதவிகளை வழங்குவதிலும் இந்த படைப்பிரிவு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் இந்திய கடற்படையின் இந்த விமானம் தாங்கி படைப்பிரிவின் செயல்பாடு நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சர்வதேச மரியாதையை அதிகரிப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. இந்தியாவின் இராணுவ வலிமை மற்றும் திறன்களை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் INS Vikrant carrier battle group வரும் ஆண்டுகளில் இந்திய கடற்படையின் முக்கிய படைப்பிரிவாக உயரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதோடு வரும் ஆண்டுகளில் இதுபோன்ற கூடுதல் பேட்டில் குரூப்புகள் உருவாக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெய்ஹிந்த்.